Aaha kalyanam இன்றைக்கான எபிசோடில் வந்து கௌதமை யாரோ கடத்திட்டு போயிருக்காங்க. அப்போது கௌதம செல் மட்டும் வெளியில் கிடக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே பதறி போயிருக்காங்க. அப்போது மகா சூர்யா நீங்கள் இங்கே எல்லாருமே இங்கே இருங்க, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்ன, கௌதமை கடத்தினதே சூர்யாவும் மகாவும் தான். ஆனால் இது யாருக்குமே தெரியாது. அப்புறம் மகா வந்து ஐஸ்வர்யா கிட்ட கால் பண்ணி ரொம்பவே கலாய்க்கிறாங்க. உன் புருஷன் யாரோ கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லவும் ஐஸ்வர்யா ரொம்பவே சிரிக்கிறாங்க போட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூர்யா மகா கிட்ட சொல்கிறாங்க, இந்த கௌதம் வந்து அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுவேன், அதுக்குள்ளே நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நினச்ச மாதிரியே கௌதம் தப்பிச்சுட்டு வெளியே வரும்போது சூர்யாவும் மகாவும் மாறாங்க. சூர்யா கௌதமுக்கு ஒரே அடி கொடுக்குறாங்க பலாருன்னு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு கால் பண்ணி போலீஸ்கிட்டே மாட்டி விட்டாங்க. இந்த விஷயம் எல்லாம் வீட்டில் தெரியுது. தெரிஞ்சதுக்கப்புறமா தாத்தா சித்ராதேவியை கூப்பிட்டு ரொம்பவே திட்டுறாங்க, உன் பையனை எப்படி வளர்த்தி வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து சித்ராதேவி சொல்கிறாங்க, அவன் பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, இந்த வீட்டில் இனிமேல் இருக்கவே கூடாது, யாருக்கும் நிம்மதி இல்லை உங்களால் அப்படின்னு திட்டுறாங்க. சித்ராதேவி என்ன பண்ணுன்னு தெரியாமல் அப்படியே அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதோட என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.